ஹரே கிருஷ்ணா. தெய்வ திரு ஆச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அருளிய ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் மூன்று பகுதி ஒன்று பராமரிப்பு அத்தியாயம் ஆறு விஸ்வரூபத்தின் சிருஷ்டி நான்காம் பதம். பிரபுத்த கர்மா சைவேன திரியோவிம்சதிகோ கன பிரேரிதோ ஜனயத் ஸ்வாபிர் மாத்ராபிர் அதிபூருஷம். மொழிபெயர்ப்பு. பகவானின் விருப்பத்தால் இருபத்தி மூன்று முக்கிய மூலப்பொருட்களும் செயற்பட தூண்டப்பட்ட பொழுது பகவானின் பிரம்மாண்டமான பிரபஞ்ச ரூபம் அல்லது விஸ்வரூபம் தோற்றத்திற்கு வந்தது. பொருளுரை. பகவானின் பிரம்மாண்டமான பிரபஞ்ச ரூபம் விராட் ரூபம் அல்லது விஸ்வரூபம் அவரது நித்திய ரூபம் அல்ல. இந்த ரூபம் பௌதிக சிருஷ்டியின் மூலப்பொருட்கள் தோன்றிய பிறகு பகவானின் விருப்பப்படி தோற்றுவிக்கப்படுகிறது. தாம் மூல முழுமுதற் கடவுள் என்பதை அருவவாதிகள் நம்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த விராட் அல்லது விஸ்வரூபத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு காட்டினார். கிருஷ்ணர் விராட் ரூபத்தை வெளிப்படுத்தினார். கிருஷ்ணர் விராட் ரூபத்தில் வெளிப்படுத்தப்பட்டவர் அல்ல. எனவே இந்த விராட் ரூபமானது ஆன்மீக உலகில் வெளிப்படுத்தப்படும் பகவானின் ஒரு நித்திய ரூபம் அல்ல. அது பகவானின் பௌதிக தோற்றமாகும். ஆலயத்தில் உள்ள வழிபாட்டிற்குரிய மூர்த்தி அர்ச்சா விக்கிரகம் ஆரம்ப சாதகர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட பகவானின் ஒரு தோற்றமாகும். ஆனால் விராட் மற்றும் அர்ச்சா ரூபங்கள் ஜடத்துடன் தொடர்பு கொண்டிருந்த போதிலும் அவை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய ரூபத்திலிருந்து வேறுபட்டவை அல்ல. ஹரே கிருஷ்ணா.